ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனுமாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரகுராம் பார்த்தீங்கன்னா தனாவை கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, உனக்கும் கதிருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியுமே சொல்லு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா தனா வந்து அதை ஏச்சிக்கிட்டு ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ உடனே தனா வந்து சொல்கிறாங்க, எங்கள் அப்பா எடுத்த முடிவு தான் என்னோட முடிவும் அப்படின்னு தனா சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரகுராம் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீ வந்து என்னை தலைநிமிர வச்சுட்டமா, நீ வந்து என்னோட ரத்தம்னு காமிச்சிட்டமா, இப்போதாம்மா உங்கள் அப்பாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரகுராம் பார்த்தீங்கன்னா தனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா புவனேஸ்வரியை பார்த்து, புவனேஸ்வரி இப்போ அது கேட்டியா, என் பொண்ணுக்கும் அந்த கொலகார பையனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, அதை என் பொண்ணு பஞ்சாயத்து முன்னாடி நின்று எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டா, இதுவே போதுமா அப்படின்னு ரகுராம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியை பார்த்து கோவத்தோட கேட்குறாங்க. புவனேஸ்வரி, பசுபதி, லிங்கம் அதெல்லாம் கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா செம்மையா அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. அப்போ ரகுராம் உடனே சொல்கிறாங்க, நாளைக்கு எல்லாரும் காளியம்மன் கோயிலுக்கு வந்துருங்க, உங்கள் எல்லாரும் முன்னாடியுமே காசு வெட்டி போட்டு அந்த கொலகார பயலுக்கு எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன். புவனேஸ்வரி நீ கேட்ட பதில் கிடச்சிருச்சுல, வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனா பார்த்தீங்கன்னா ரகுராம் வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா ரகுராம் அம்மா வந்து ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, சிவராமன் வந்து எல்லா விஷயத்தையுமே வீட்டில் சொன்னான்ப்பா, பஞ்சாயத்தில் வந்து என்னப்பா ஆச்சு அப்படின்னு ரகுராமை பார்த்து கேட்குறாங்க. தனா வந்து என் பொண்ணு தானே நிரூபிச்சிட்டா, நான் எடுத்த முடிவுக்கு தனா வந்து சம்மதம் சொல்லிட்டா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டதோட புவனேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வாரி தூக்கி போட்டுருது. எல்லாருமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மையா அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. என்னடா தனா வந்து இப்படி ஒரு பதில வந்து சொல்லிட்டு வந்துட்டாலே. அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அண்ணனோட முடிவு தான் தனாவோட முடிவுன்னு தனா வந்து எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிட்டா. அது மட்டும் இல்லை, அண்ணன் வந்து நாளைக்கு காளியம்மன் கோயிலில் கதிருக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு காசு வெட்டி போடுறாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு மாயா வந்து செம்மையா அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. அப்போ ரகுராம் உடனே எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, யார் என்னை ஏமாத்தினாலும் எனக்கு துரோகம் பண்ணாலும் என் பொண்ணு வந்து எப்பயுமே என் கூடயே இருப்பா, என்னோட வளர்ப்புன்னு என் பொண்ணு வந்து காட்டிட்டா. அப்போ உடனே பிருந்தா வந்து சொல்கிறாங்க, தனா இப்போ தான் நீ எடுத்த முடிவு வந்து எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது, தனா நீ எங்கே அந்த கதிர் கூட வாழ்வியோன்னு நாங்கள் கூட கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தோம், கொலகாரன் கூட எவன் தான் வாழ்வா அப்படின்னு பார்வதியுமே சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதை கேட்டுட்டு ஜானகி பார்த்தீங்கன்னா செம்மையா அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இனிமேல் என் பொண்ணு சந்தோஷம் தான் முக்கியம், என் பொண்ணு சொன்ன வார்த்தையை கேட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, என் பொண்ணு வந்து பஞ்சாயத்துல வந்து அப்படி சொன்னதுனால எல்லாருமே தலை குனிஞ்சு போயிட்டாங்க, அந்த பசுபதி மூஞ்சிலையும் புவனேஸ்வரி மூஞ்சிலையும் கரிய பூசின மாதிரி ஆயிட்டு தலை குனிஞ்ச என் மானத்தை தலை நிமிர வச்சுட்டா, ஆனால் என் மகளா நினச்சவ என்னை தலை குனிய வச்சுட்டா அப்படின்னு மாயாவை பார்த்து ரகுராம் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மாயாவும் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராமோட அம்மா வந்து கேட்குறாங்க ரகுராம் கிட்ட, அப்போ தனாவோட வாழ்க்கை அந்த கொலகார பயலோட என் பொண்ணு வந்து வாழவே வேண்டாமா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ஜானகிக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ ரகுராம் வந்து சொல்கிறாங்க, தனாவுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரமா, இனிமே அந்த கொலகார பயலுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, அந்த கொலகார பையன் எந்த காரணத்தை கொண்டு இவளை பொண்டாட்டின்னு நினச்சிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்து வரவே கூடாது, அதான் நான் சொல்கிறது, இன்னும் கொஞ்ச நாளில் கூடிய சீக்கிரமே தனாவுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரகுராம் வந்து அங்கிருந்து போயிடுறாங்க. தனாவும் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ உடனே சிவராமன் வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, அண்ணி என்னால் என்ன நீ பண்ண முடியும், நான் எவ்வளோ தூரமோ சொல்லி பார்த்தேன், ஆனால் அதை வந்து அண்ணன் வந்து கேட்கவே இல்லை அண்ணி, ஆனால் கடைசியில் அண்ணன் வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு அதை பற்றி நான் நினச்சி கூட பார்க்கல நீ அப்படின்னு சிவராமன் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து எல்லாருமே போயிடுறாங்க. அப்போ மாயாவும் ஜானகியும் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக தனாவை பார்க்குறதுக்காக வராங்க. தனா பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் வந்து ரொம்பவே அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ தனா பார்த்த உடனே அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, ஏன் தனா நீ இப்படி பண்ணுன அப்படின்னு. அப்போ தனா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அவங்க அம்மா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ மாயா உடனே கேட்குறாங்க, ஏன் தானா எல்லாரும் முன்னாடியுமே அப்படி சொன்னேன்னு. அதுக்கு உடனே தானா வந்து சொல்கிறாங்க, மாயா எனக்கு வேறு வழி தெரியல மாயா, நான் மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே மாற்றி சொல்லியிருந்தேன்னா இந்நேரம் அப்பா வந்து ஏதாச்சும் பண்ணியிருப்பாரு மாயா, அதனால தான் அந்த இடத்துல அப்பாவுக்கு பிடிச்ச பொண்ணாக நான் நடந்துக்கிட்டேன், அதனால தான் இப்போ வரைக்கும் அப்பா வந்து சந்தோஷமாக இருக்கார். ஒருவேளை நான் அப்படி பண்ணியிருந்தேன்னா அப்பா வந்து அந்த குற்ற உணர்ச்சியிலே ஏதாச்சும் பண்ணியிருப்பாரு, அதுக்கப்புறம் அதை வந்து நினச்சிக்கிட்டு என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது மாயா அப்படின்னு தனா பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே சோகமாக அழுதுகிட்டே சொல்கிறாங்க மாயா கிட்ட. அப்போ ஜானகி உடனே கேட்குறாங்க தனா கிட்ட, தனா நீ என்ன சொல்கிற, எனக்கு நீ சொல்கிறது வந்து எனக்கு ஒன்றுமே புரியலை. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி மட்டும் அந்த பஞ்சாயத்தில் நான் சொல்லியிருந்தேன்னா அப்பா உயிர் வந்து அங்கேயே விட்டுருப்பாருமா, அப்பா வந்து நான் மாற்றி சொன்னேன்னா அங்கேயே செத்து போயிடும்னு சொன்னாருமா, அதனால தான் எனக்கு வந்து இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிட்டு, நான் மட்டும் பஞ்சாயத்தில் எல்லாரும் முன்னாடியும் கதிர் தான் வேணும்னு சொல்லியிருந்தா அப்பா வந்து அங்கேயே உயிரை விட்டுருப்பாருமா அப்படின்னு தனா சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானா நீ சொல்கிற, அப்பா வந்து இப்படியெல்லாம் சொன்னாரா? ஆமாம்மா, அப்பா வந்து இப்படி சொன்னதுனால தான் நான் கதிரை வந்து வேணாம்னு சொல்லிட்டேமா அப்படின்னு தனா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே ஜானகிட்ட வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாயாவுமே தனா சொல்கிறத கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன சொல்கிறதுனே தெரியாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து அங்கேருந்து அழுதுகிட்டே போயிடுறாங்க. மாயாவுமே பின்னாடியே போயிடுறாங்க. அப்போ ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் எதுக்குமே அழாதீங்க பெரியம்மா, அப்படி இல்லை மாயா, நான் செஞ்ச தப்புக்காக கதிர் வந்து பழியை ஏற்றுக்கிட்டு ஜெயிலில் இருக்கிறான், எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், எல்லாமே கையை மீறி போச்சு மாயா, இப்போ என்னால் என் பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சு மாயா, இந்த குற்ற உணர்ச்சியோட என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் எதுக்குமே அழாதீங்க பெரியம்மா, ஆனால் பெரியப்பா வந்து இப்படி ஒரு முடிவு எடுப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல பெரியம்மா, கதிர் வந்து கொலை பண்ணிட்டான்னு நினச்சி தான் பெரியப்பா வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு, ஆனால் கதிர் கொலை பண்ணலன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக பெரியப்பா வந்து கதிர் வந்து ஏற்றுக்குவார் பெரியம்மா, நம்ம வந்து எல்லா உண்மையுமே சீக்கிரம் பெரியப்பா கிட்ட சொல்லணும், பெரியம்மா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் வக்கீல் சார்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி குற்ற உணர்ச்சியில் வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியை தான் காமிக்கிறாங்க. புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா கார்த்தியை தங்க வச்சிருக்க இடத்துக்கு போகிறாங்க. அப்போ கார்த்திக் உடனே கேட்குறாங்க, அத்தை பஞ்சாயத்தில் வந்து என்னத்த ஆச்சு அப்படின்னு. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி உன்னை வந்து நான் மாடியில் தானே இருக்க சொன்னேன், நீ ஹாலில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை யாரும் இங்கெல்லாம் வர சொன்னது, உனக்கு ஏதாச்சும் வேணும்னா அதை பண்ணுறதுக்கு தான் நானும் உங்கள் அப்பாவும் இருக்கோம்ல, சரி இனிமே உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நான் எதுவுமே நடந்துக்க மாட்டேன், சரி பஞ்சாயத்தில் என்ன தான் ஆச்சு அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே பசுபதி வந்து சொல்கிறாங்க, பஞ்சாயத்தில் எல்லாமே நமக்கு சாதகமாக தான்டா நடந்துச்சு. அப்போ உடனே லிங்கமே சொல்கிறாங்க, ஆமாம் தம்பி நீங்கள் நடக்கிற மாதிரி தான் நடந்துச்சு, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க தம்பி, பஞ்சாயத்தில் எல்லாமே நமக்கு நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்குது. அந்த ரகுராம் வந்து தனாவை கூட்டிகிட்டு வந்து கதிருக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கு காளியம்மன் கோயிலில் அந்த ரகுராம் வந்து காசு வெட்டி போடுறானா, கதிருக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, அதனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, சீக்கிரம் அந்த கதிர் பயில வந்து நம்ம பழி வாங்கிடலாம், அது மட்டும் இல்லை தனாவும் உங்களுக்கு தான் அப்படின்னு லிங்கம் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க.
கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க கார்த்திகிட்ட, கார்த்தி நீ இதோட சந்தோஷப்படாத, இதுக்கப்புறம் அந்த ஜானகியும் மாயாவும் சேர்ந்துக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். ஒருவேளை நீ உயிரோடு இருக்கிறது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்குள்ளேயும் நம்ம ஏதாச்சும் பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக அந்த மாயாவும் ஜானகியும் சும்மாவே இருக்க மாட்டாங்க, எப்படியாவது ஏதாச்சும் கண்டுபிடிக்கலாம்னு பிளான் பண்ணுவாங்க. அதனால அந்த ரகுராமுக்கு வந்து ரொம்பவே கோவம் வரும். அப்போ உடனே பசுபதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, கண்டிப்பாக அந்த ஜானகி வந்து தன்னோட பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக அந்த ரகுராமுக்கு எதிராக என்ன வேணாலும் பண்ணுவாமா. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, நீ கொஞ்ச நாளைக்கு இந்த ரூமில் ஏறு சேஃபாக, தட்டு தவறி கூட அந்த ரூமை விட்டு எங்கேயுமே போயிடாத. ஒருவேளை நீ மட்டும் அந்த மாயாக்கல்ல பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் நீ நிரந்தரமாக ஜெயிலில் தான் இருக்கணும், உன்னை வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ரூமை விட்டு நீ எங்கேயுமே போயிடாத. ஃப்ரெண்ட்ஸு கால் பண்ணுறாங்க, அவங்க கூப்பிட்றாங்கன்ட்டு நீ எங்கேயுமே போயிடாத. உனக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டா ஒன்று என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, ஓகேவா? இதை தவிர நீ வேறு யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது. சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன் அத்தை, நான் கண்டிப்பாக வெளியில் போக மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா நேராக அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகியை தான் காட்டுறாங்க. தனா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா மடியில் படுத்துக்கிட்டு ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தனா உடனே சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏம்மா அப்படியெல்லாம் நடக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குதும்மா அப்படின்னு சொல்லி தனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி உடனே சொல்கிறாங்க தனா கிட்ட, தனா நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, நீ அழாத தனா, கண்டிப்பாக உன்னை கதிர் கூட நான் வாழ வைப்பேன், நீ கண்டிப்பாக கதிர் கூட 100 வருஷம் வாழ்வேன் அப்படின்னு ஜானகியும் தனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மாயாவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரகுராம் தான் காட்டுறாங்க. ரகுராம் கிட்ட பார்த்தீங்கன்னா சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அண்ணா நான் உங்களை எடுத்து எதுவுமே நான் பேசினது இல்லைண்ணே, இந்த ஒரு விதத்தில் மட்டும் நான் சொல்கிறத கேளுங்கண்ணே, நம்ம பொண்ணோட வாழ்க்கையுமே கொஞ்சம் நினச்சி பாருங்க, கதிரை வந்து நம்ம பொண்ணுக்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கு காளியம்மன் கோயிலில் வந்து காசு விட்டு போடுறேன்னு சொன்னீங்க, அதுவுமே வேண்டாண்ணே, எனக்காக நான் சொல்கிறத கேளுங்கண்ணே, இல்லைன்னா நம்ம பொண்ணோட வாழ்க்கையே போயிடும்ண்ணே, ப்ளீஸ் நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்கண்ணே அப்படின்னு சிவராமன் பார்த்தீங்கன்னா ரகுராம் கிட்ட கேட்குறாங்க. அப்போ ரகுராம் உடனே சொல்கிறாங்க, அந்த கொலகார பயலோட சகவாசம் அந்த வீட்டுக்கே வேண்டாம், அது மட்டும் இல்லை என்னோட பொண்ணுக்கு அந்த கொலகார பையன் வேண்டாம், நான் ஒரு நல்ல பையனாக பார்த்து என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ரகுராம் ஒரு பக்கம் சிவராமன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகியை தான் காமிக்கிறாங்க. மாயாவும் தனாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசந்து தூங்கிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தூங்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ரகுராமோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரகுராமுமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் காலை தொட்டு ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, கண்டிப்பாக நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு எல்லா உண்மையுமே சொல்ல போகிறேன், எனக்கு என்றைக்குமே என்னோட ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை தான் முக்கியம், அதனால நான் எல்லா உண்மையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு ஜானகி பார்த்தீங்கன்னா ரகுராம் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி வந்து கேட்குறாங்க, என்னம்மா கதிரை பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு. அப்போ ஜானகி உடனே சொல்கிறாங்க, இல்லையா நான் வந்து சரணடை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு அந்த அதிகாரி வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே அந்த போலீஸ் வந்து கேட்குறாங்க, என்னம்மா விஷயம் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து சொல்கிறாங்க, அந்த கார்த்திகை கொலை பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்றதோட பார்த்தீங்கன்னா சரிம்மா அங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக குருபரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. குருபரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கான்ஸ்டபிள் உடனே குருபரன் சொல்கிறாங்க, ஜானகி அம்மா தான் கார்த்திகை கொலை பண்ணாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா குருபரன் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஜானகியை கொண்டு போய் லாக்கப்பில் வச்சுட்டு கதிரை வந்து நேராக வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. அதை பார்த்த உடனே ரகுராம் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராம் வந்து கேட்குறாங்க குருபரன்ட்ட, எதுக்கு இந்த கொலகார பயலை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அப்படின்னு. அப்போ உடனே குருபரன் வந்து சொல்கிறாங்க, இவன் வந்து கொலகாரன் இல்லை, வேற யாரு தான் கொலகாரன் அப்படின்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே குருபரன் வந்து சொல்கிறாங்க, ஜானகி அம்மா தான் அப்படின்னு. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா மாயா, தானா, ரகுராம் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.